இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் தள பக்கத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில், இறுதிப் போட்டியில் இந்திய அணி அற்புத வெற்றி பெற்றுள்ளதாகவும் போட்டி முழுவதும் ஒற்றுமையுடனும் நிதானத்துடனும் இந்திய அணி செயல்பட்டதை இது எடுத்துக்காட்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்கள் என்றும் இந்த வரலாற்று வெற்றி எதிர்கால சாம்பியன்களுக்கு ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். ICC மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்த இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்திய மகளிர் அணி அதன் திறமைக்கும் செயல்திறனுக்கும் ஏற்ற பலனை பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். இந்த வெற்றி மகளிர் கிரிக்கெட்டை மேலும் உயர்ந்த செயல்திறனுக்கு அழைத்து செல்லும் என்று கூறியுள்ள அவர், நாட்டை பெருமைப்படுத்திய வீராங்கனைகளுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். இதேபோல் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்திய மகளிர் அணி பெற்ற பெரு வெற்றிக்கு வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். கடின உழைப்பும் மன உறுதியும் பலன் அளித்து அணியை வரலாற்று வெற்றிக்கு கொண்டு சென்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய மகளிர் அணி ICC மகளிர் உலகக்கோப்பையை வென்றதன் மூலம் இந்தியா உச்சத்தை எட்டியுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் திறமை, அமைதி மற்றும் சிறந்த குழுப்பணியின் அற்புதமான வெளிப்பாட்டிற்காக பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி அடுத்த தலைமுறையினரை பெரிய அளவிலான கனவுகளை காணவும் தைரியத்துடன் விளையாடவும் ஊக்குவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை உட்பட பல்வேறு தலைவர்கள் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.